உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். உலகில் தாய்மைக்கு நிகரான அன்பை எவராலும் கொடுத்துவிட முடியாது. தாய்மையின் சிறப்புகளை பற்றி பல இலக்கியங்கள் எடுத்து காட்டுகின்றன. அப்படி ஒரு இலக்கிய நிகழ்வை குறித்து இப்பகுதியில் காணலாம். பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய குடும்ப விளக்கிலிருந்து ஒரு காட்சி. வீட்டுக்கு தலைவன் வேடப்பன். அவன் நள்ளிரவிலே கண் விழிக்கின்றான். தூக்கம் வரவில்லை, புரண்டு படுக்கின்றான். அருகில் அவனது இளம் மனைவி நகைமுத்து வலக்கையால் தலைக்கு முட்டு கொடுத்தவாறு இடது கையால் தனது பிஞ்சு குழந்தையை அணைத்தவாறு தூங்கிக் கொண்டிருக்கின்றாள். இவனுக்கு திடீரென ஒரு சந்தேகம் வருகிறது. ஒருவேளை இவள் புரண்டு படுத்தால் குழந்தையின் நிலைமை என்னவாகும்? தெருவினை சமன் செய்யும் உருளையின் அடியில் சிக்கிய மலர் போல குழந்தை நசுங்கிவிடுமே என்று பயப்படுகின்றான். அவளுடைய தலையிலிருந்து விழுந்த ஒரு மல்லிகை அரும்பை எடுத்து அவளது கன்னத்தை நோக்கி வீசுகின்றான். எந்த சலனமும் இல்லாமல் தொடர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றாள். அவன் இன்னொரு மல்லிகை அரும்பை எடுத்து குழந்தையின் தளிர் மேனி மீது வீசுகின்றான். அப்போது அவனை அறியாமலே ஒரு அதிசயம் நிகழ்கின்றது. அவளது கை அவளை அறியாமலேயே தானாகவே செயல்பட்டு அந்த மல்லிகை அரும்பை எடுத்து விலக்கி வைத்துவிட்டு மீண்டும் இருந்த இடம் வர தொடர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவன் பிரமித்து போனான். தாயின் ஆற்றல் கண்டான். தலைவிக்கு மதிப்பு செய்தான். தாய்மைக்கு வணக்கம் தந்தான். தலை மட்டும் வேறு, உடலும் உள்ளமும் ஒன்று என்றான். தாயை மதிப்போம், தாய்மையை போற்றுவோம். வாழுங்கள், வாழ்க்கை அழகானது.